அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சேலம் மாநகரத்தின் மேயர் திருவாளர் ஏ. ராமச்சந்திரன் அவர்களே, இந்த ஆண்டு விழாவுக்காக முயற்சி எடுத்து வருகை தந்திருக்கிற சேலம் மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம், சேலம் மறை மாவட்டத்தின் பொருளாளர் தந்தை முனைவர் ஜேக்கப் அடிகளார், இங்கே இருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் திருவாளர் பிரேம் அமிர்தராஜ், திருமதி டெர்சி ஞான ரூபா, திருவாளர் மெய்கண்டமூர்த்தி என்னும் வழக்குரைஞர்களே, இந்த சேலம் மறைமாவட்ட பள்ளிகளில் ஒருங்கிணைந்து செயல்படச் செய்கின்ற தந்தை ஜான் கென்னடி, தந்தை கிரகரி ராஜன் என்னும் அருள் பணியாளர்களே, முக்கியமாக இந்த மவுண்ட் மேரி பள்ளியின் முதல்வர் தந்தை, இயக்குனர் தந்தை சகாயராஜ் அடிகளார் அவர்களே, மேடையின் மீதும் மேடைக்கு முன்பும் இருக்கின்ற மாண்பமை விருந்தினர்களே, இந்த மவுண்ட் மேரி மெட்ரிக் பள்ளியின் மாண்பமை ஆசிரிய பெருமக்களே, இந்த பள்ளியை நம்பி இங்கே பிள்ளைகளை நம்பி படிக்க வைக்கிற பாசம் நிறைந்த பெற்றோர்களே, இந்த பள்ளியின் மாணவ மாணவிகளே, உங்கள் எல்லாரையும் இந்த நேரத்தில் சந்திப்பதை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே நம்ம எல்லாருக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற உயிர் வீணாய் போய்விடக்கூடாது. இங்கே நாம் பார்க்கிறோம், கம் you can, வா உன்னால் முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மவுண்ட் மேரி மாணவ மாணவிகளால் முடியும், இவர்களுடைய பெற்றோர்களால் நிச்சயமாக முடியும், இவர்களுடைய ஆசிரியர்களால் நிச்சயமாக முடியும். நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது மனிதர்களை உற்று பார்க்க வேண்டியது, அன்போடு பேச வேண்டியது, பழக வேண்டியது, அவ்வளவுதான். நிச்சயமாக நிறைய முடியும் என்பதை முதலில் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அன்பான தந்தை சகாயராஜ் பொறுப்பேற்று நிறைய முடியும், இந்த பள்ளியால் முடியும், ஆசிரியர்களால் முடியும், மாணவர்களால் முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவரோடு உடன் உழைப்பவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரியமானவர்களே, அவர்கள் மட்டுமல்ல, இந்த விழாவிலே பங்கெடுக்கிற எல்லாரும் மனத்திலே நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு ராபி நிறைய படித்தவர், ஒரு 40 வயது இருக்கும். ஒரு நாள் வந்து சாலமோனிடம் முறையிட்டாராம், எனக்கு ஒரே எரிச்சலா வருது. ஏன்பா அப்படி எரிச்சல்? என் பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கானே, விடாம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறான், அழுதுகிட்டே இருக்கிறான், என்னால தூங்க முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல, எனக்கு வர கோபத்துல நான் என்ன செய்வேன் தெரியுமா, அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்னான். உடனே சாலமன் அந்த ராபியை பார்த்து கேட்டாராம், சரி, எவ்வளவு நாளா அவன் இப்படி அங்கே படுத்து கொண்டு அழுது கொண்டே இருக்கிறான் என்று கேட்டார். 14 வருஷமா அவன் படுத்து கொண்டிருக்கிறான், சத்தம் போட்டு கொண்டிருக்கிறான், என் நிம்மதியை கெடுக்கிறான், எரிச்சல் ஊட்டுகிறான் என்று சொன்னான். உடனே அந்த ராபியிடம் சாலமன் கேட்டாராம், ஒரு நாளாவது நீ எதற்காக அழுகிறாய் என்று நீ அந்த மனிதனை கேட்டாயா? அப்போதுதான் புத்தி வந்தது இந்த ராபிக்கு. ஒரு நாள் கூட எதற்காக அழுகிறாய் என்று கேட்கவில்லை. நாமும் தான் பார்க்கின்றோம், மனிதர்களை பார்க்கின்றோம், அவர்கள் மரம் என்று நினைத்துக் கொள்ளுகிறோம், அவர்கள் பூமி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு என்ன தேவை, அவருடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் என்ன, அவர்களுடைய கண்ணீர்களுக்கு கவலைகளுக்கு காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமலே இருந்து விடுகிறோம். அப்படி யாரும் இருந்து விடக்கூடாது. மவுண்ட் மேரி பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் முக்கியமாக இருந்து விடக்கூடாது. என்ன உன்னுடைய பிரச்சனை என்று கேட்கவாவது செய்ய வேண்டும். அதை நிறைவேற்றி வைக்க முடியவில்லை என்றாலும் கூட. பிரியமானவர்களே, நாம் எல்லாருமே படைக்கப்பட்டது இந்த உலகத்திலிருந்து ஒட்டுண்ணி போல சுரண்டி கொள்ள அல்ல, உறிஞ்சி கொள்ள அல்ல, நிறைய கொடுப்பதற்காகவும் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேசபிதா மகாத்மா காந்தியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு முறை அவர் ஜெயிலிலே வேகமாக ஏறும்போது ஒரு செருப்பு தவறி கீழே விழுந்து விட்டதாம். ட்ரெயின் கிளம்பி விட்டது. உடனே இன்னொரு செருப்பையும், அந்த செருப்பு எங்கே விழுந்ததோ அதற்கு அருகாமையில் இருக்கும்படி தூக்கி எறிந்தாராம். பாருங்க, ஏன் என்று கேட்டபோது, ஏதோ அதை பார்க்கின்ற ஏழை 2 செருப்புகளையும் சேர்த்து பயன்படுத்தலாமே என்று சொன்னாராம். மனிதர்களை பற்றி, தேவையில் இருப்போரை பற்றி நாம் எல்லாரும் நினைக்க வேண்டும். உன்னால் இன்றைக்கு யாருக்கு என்ன நல்லது நிகழ்ந்தது என்று கேட்டு பார்க்க வேண்டும். பிறகுதான் உறங்கச் செல்ல வேண்டும். நாம் எல்லாரும் ஏதோ போனா போது வச்சுக்க, இதான் என்னால முடிஞ்சது என்று கொடுத்தால் போதாது. நம் அறிவாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், நம்மிடம் இருக்கின்ற பொருள்களாக இருக்கலாம். நம்முடைய நிலைக்கேற்ப, கடவுள் நம்மை ஆசீர்வதித்ததற்கேற்ப, நம்முடைய ஆசிரியர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததற்கேற்ப, நம்முடைய குடும்ப பின்னணிக்கேற்ப, நம்முடைய மனித மாண்புக்கேற்ப நாம் கொடுக்க வேண்டும். பாருங்கள், மாவீரன் அலெக்சாண்டர், அவரை பார்த்து ஒருவன் பிச்சை கேட்டானா, ஐயா சாப்பிடாமல் இருக்கிறேனே, நான் பெரிய ஏழை ஆயிற்றே, ஏதாவது உதவி செய்யுங்கள். மாவீரரே, 3 கண்டங்களில் அரசாட்சியை நிறுவியவரே, ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சினானா. உடனே மாவீரன் அலெக்சாண்டர் தங்க காசுகளை அள்ளி எறிந்தானாம். பாருங்கள், அந்த பிச்சைக்காரனுக்கு நிறைய மதிப்புடைய தங்கத்தை கூட இருந்த உதவியாளர் சொன்னாராம், அவனுடைய வறுமையை போக்க செப்பு காசே போதுமே, ஏன் இவ்வளவு தங்க காசுகளை வீணாக்குகிறீர்கள் என்று. கேட்கிறவன் வேண்டுமானால் செப்பு காசுகளோடு நிம்மதி அடையலாம், ஆனால் கொடுப்பது மாவீரன் அலெக்சாண்டர் அல்லவா? என் திறமைக்கேற்ப, நான் ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கேற்ப நான் கொடுக்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, விருந்தினர்களே, பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் திறமைக்கேற்ப கொடுங்கள். ஆசிரியர்களே, உங்கள் திறமைக்கேற்ப கொடுங்கள். இந்த மவுண்ட் மேரி என்னும் மாபெரும் பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளே, பெற்றுக்கொள்கிறீர்கள். இப்போது பெற்றுக்கொண்டதற்கேற்ப உங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் கொடுங்கள். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.